தங்கம் தாறுமாறாக சேரணும் அப்படின்னா அட்சய திருதியை நாளில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு ஏற்றுவதன் மூலம் தங்கம் அதிகப்படியாக சேருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 2025ஆம் ஆண்டு அட்சய திருதியை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி புதன் கிழமையோடு சேர்ந்து வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புதன் கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாளில் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தில் இந்த ஒரு பொருளை சேர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு நல் மாற்றத்தை நம் வாழ்வில் ஏற்படுத்தும். அட்சய திருதியை புதன்கிழமை வருது அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் பூஜை அறையை நல்லா சுத்தம் செய்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். அன்னைக்கு வாங்க வேண்டிய தங்கத்துக்கு நிகரான பொருட்கள் என்னென்ன பொருட்கள், டாப் 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருட்களை கட்டாயமாக அன்றைய நாளில் வாங்கி, அதுவும் வாங்குவதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் வாங்கி அதை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அன்றைய தினம் காலையில் எழுந்து நல்லா சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு மங்களகரமாக சேலையை உடுத்தி கொண்டு காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம வீட்டில் இருக்கும். அந்த விளக்கை நல்லா மஞ்சள் குங்குமம் வைத்து அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி காமாட்சி அம்மன் விளக்கிற்கு மலர்களால் வைத்து அலங்காரம் பண்ணி சுத்தமான நல்லெண்ணெயோ அல்லது பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் பொழுது அவசரமே படாமல் பொறுமையாக நிதானமாக நம்ம செய்யக்கூடிய செயலை நம்ம நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை ஏற்றுவது மிக மிக சிறப்பு. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் ஒரு பொருள் கட்டாயமாக சேர்க்கணும். அந்த பொருளை சேர்ப்பதன் மூலம் மிக சிறப்பான ஐஸ்வர்யம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக இப்போது நல்லெண்ணெயோ பசும் நெய்யோ அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நம்ம விட்டாச்சு. அதுக்கு மேலாக பஞ்சு திரிய போட்டுட்டு அதற்கு மேலாக ஒரு 5 ஐந்து டைமண்ட் கற்கண்டு அந்த தீபத்தில் நம்ம போட போகிறோம். 5 தான் போடணுமா அப்படின்னா கட்டாயமாக 5 டைமண்ட் கற்கண்டு தான் போடணும். நான் தவறுதலாக 6 போட்டுட்டேன் அப்படின்னா கூட அதிலிருந்து ஒன்றை எடுத்துடலாம். கண்டிப்பாக 5 டைமண்ட் கற்கண்டு அதில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருப்போம். அந்த ஏலக்காய் பொடியை ஒரு சிட்டிகை போட்டுட்டு அதோடு சேர்ந்து பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டு மனசில் நம்பிக்கையோட எங்கள் வீட்டில் இனி செல்வமும் பணமும் நகையும் மென்மேலும் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசார நினச்சிக்கிட்டு இறைவன்ட்ட வேண்டுதலாக வைத்துட்டு அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது தங்கம் நம்ம வீட்டில் சேர்ந்துட்டால் எவ்வளவு மன மகிழ்ச்சியோடு அந்த தீபத்தை நம்ம ஏற்றுவோமோ அவ்வளவு சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து அன்று ஏதாவது ஒரு இனிப்பு வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு வாங்க வேண்டிய பொருட்களை வாங்கி அதையும் வைத்து வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி நிறைவு செய்யலாம். அட்சய திருதியை அன்னைக்கு அந்த ஏற்றக்கூடிய அந்த தீபம் அப்படிங்கிறது புதன்கிழமையில் நம்ம ஏற்றும் பொழுது அந்த தீபம் அப்படியே ஒரு வாரம் அதையே நம்ம ஏற்றிக்கிட்டே வரலாம். நம்ம போட்டிருக்க அதில் போட்டிருக்க டைமண்ட் கற்கண்டும் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் அந்த எண்ணெயில் கரைந்து அந்த தீபம் எரியும் பொழுது அந்த ஜோதி சுடரில் அது அப்படியே கரைந்து அந்த நறுமணம் அப்படிங்கிறது வீடு முழுக்க பரவுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி அந்த நறுமணம் வீடு முழுக்க பரவி அதிலிருந்து ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களும் அதிர்வலைகளும் நம்ம வீடு முழுக்க பரவும். இந்த மாதிரி செய்வதனால நம் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகுவதற்கும் செல்வம் பெருகுவதற்கும் மகாலட்சுமி கடாட்சம் கிடைப்பதற்கும் பணம் சேருவதற்குமான வாய்ப்பு நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னும் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. இந்த ஒரு விஷயத்தை புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை நன்னாளில் காலையிலேயே தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு வழிபாடை செய்துவிட்டு அன்றைய நாளை நம்ம துவங்கினோன்னா மிக சிறப்பான நல் மாற்றங்கள் நம் வாழ்வில் நிகழும், நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இதை செய்யலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.